அதிமுக ஆட்சி காலத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்படாத நிலையில் திமுக ஆட்சியில் 3 ஆண்டுகளில் 3 முறை கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
8 ஆண்டு காலம் மின்சார கட்டணத்தை உயர்த்தாத ஒரே அரசு நம்முடைய அம்மாவின் தலைமையிலான புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள். 8 ஆண்டு காலம் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தது, மின்சார கட்டணத்தை உயர்த்துவோம் என்று. அமைச்சரவையிலே நம்முடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அந்த விவாதத்திலே கொண்டு வந்து இந்த சுமையை மக்கள் மீது திணிக்க கூடாது, இதை அரசே ஏற்கும் என்று தைரியமாக முடிவெடுத்த முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள். முன்னேற்ற கழக அரசிலே, அம்மாவின் அரசிலே, புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அரசிலே எப்படி எங்களுடைய உள்ளூர் மக்களுக்கு அந்த சுங்க கட்டணத்திலிருந்து விதிவிலக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போன்று விதிவிலக்கு சுங்க கட்டணத்திலே வழங்க தவறினால் மீண்டும் போராட்டம் வெடிக்கும். அதை இந்த அரசால் எதிர்கொள்ள முடியாத அளவிற்கு இந்த தொகுதி மக்கள், இந்த பகுதி மக்கள், ஏனென்றால் இது தென் மாவட்டத்தினுடைய நுழைவு வாயில், அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கையாக கவனத்திலே சொல்லுகிறோம்.
மின்கட்டண உயர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. மின்கட்டண உயர்வை கண்டித்து பொள்ளாச்சியில் முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் பங்கேற்ற நூற்றுக்கணக்கானோர் கையில் அரிக்கன் விளக்குகள் மற்றும் பதாகைகளை ஏந்தி தமிழக அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். கிருஷ்ணகிரியில் மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் பங்கேற்றனர். அப்போது மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற கோரி கண்டன முழக்கங்களும் எழுப்பப்பட்டது. மின்கட்டண உயர்வால் சிறு மற்றும் குறுந்தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். மின்கட்டண உயர்வை கண்டித்து திருப்பூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டதாக குற்றஞ்சாட்டினார். மின்கட்டண உயர்வை கண்டித்து மதுரையில் அதிமுக சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் கைகளில் பெட்ரோமேக்ஸ் லைட் ஏந்தி கோஷமிட்டனர். ஆர்ப்பாட்ட மேடையில் வைக்கப்பட்டிருந்த தமிழக முதல்வர் உருவ பொம்மையை காவல்துறையினர் அப்புறப்படுத்த முயன்றதால் சிறிய சலசலப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.